அடுத்ததாக எழுத்தாளர் திரு பிரதாப் பாண்டியன் அவர்களை.
இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் முதல்ல நான் மதிய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இது ஒரு புதுமையான விழா. அது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி விழா அதிகமாக கலந்துக்கிட்டது இல்லை. ஆக்சுவலாக நான் கடலூர் மாவட்டத்தில் இருக்கேன். ஸோ சென்னைக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வருவேன். ஸோ அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிகே பப்ளிகேஷன் மூலமாக பாலகங்காதர் சார் அவருடைய புத்தக வெளியீட்டுக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். முதல்ல வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா டிகே பப்ளிஷர் எங்கள் குமரன் சார் பற்றி நான் சொல்லணும். ஸோ குமரன் சார் வந்து எங்களுக்கு முதல்ல வந்து நல்ல ஒரு பிரதர் மாதிரி தான், நல்ல சகோதரர். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு உரிமையாளரை நாங்கள் பார்ப்போம். அந்த உரிமையாளரை எங்கள் உரிமையோடு பார்ப்போம், அப்படி தான் நான் சொல்ல முடியும். எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஓப்பனாக அவர்கிட்ட பேசுவோம். இந்த விஷயங்கள்லாம், இந்த புத்தகம் சார்ந்த எல்லா விஷயங்களும் பேசுவோம். அவரு எங்களுக்கு அன்பான விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகரனை பற்றி சொல்லணும். எழுத்தாளர் சந்திரசேகர் ஆன்மீகம் சார்ந்த சித்தர்கள் சார்ந்து அதிகமாக எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவரும் ஒருவர். இந்திரா சௌந்தரராஜன் சார் பார்த்தீங்கன்னா அவர் எழுதி பிரபலமான பிறகு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது மக்கள் மத்தியில் அதிகம் அறியப்படாத எழுத்துக்கள் சந்திரசேகர் அண்ணன். போகர் 7000 பற்றி முதல் முதல்ல அதுக்கு விளக்கம் எழுதுனது அண்ணன் தான். ஸோ அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். அது எழுத்தாளராக இருந்தாலும் சக எழுத்தாளராக இருந்தாலும் அவர் அண்ணன் தான். ஸோ அந்த வந்து ஆன்மீகத்தை பற்றி எழுதுறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆன்மீகம் என்பது மூடநம்பிக்கை கிடையாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய பொக்கிஷங்களான மகாபாரதம், ராமாயணம், புராணங்கள், வேதங்கள், இதை பற்றி நம்ம முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மூட நம்பிக்கை கிடையாது. பகுத்தறிவு என்பது எது சரி எது தவறு என்பதை முதல்ல பகுத்து பார்ப்பதுதான் பகுத்தறிவு. எதையுமே வந்து சோதனை பண்ணாம அது இல்லைன்னு சொல்றது சரி கிடையாது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இதுதான் பெரியார் சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயமாகவும் நானே சொல்லியிருந்தாலும் அந்த விஷயத்தை நீ பகுத்து பார்த்து ஒன்னு அறிவுக்கு சரி என்றால் அதை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. கண்மூடித்தனமாக எதையுமே இல்லைன்னு யாரும் சொன்னாலும் நம்ம நம்ப தேவையில்ல. நீங்க பகுத்து பாருங்க. கடலுடைய ஆழத்தை கடல்ல இறங்கி தான் பார்க்கணும், இல்ல இறங்க நம்ம சொல்றதை ஏத்துக்கணும். ஸோ ரெண்டுமே இல்லாம அது வந்து கடல் ஆழம் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம தயாரா இருக்கணும். ஸோ இன்றைய நாயகனான பாலகங்காதர் சார் பார்த்தீங்கன்னா அவருடைய ரெண்டு புத்தகங்கள் இருக்காரு. கடவுளுக்கே சாபம் கொடுத்த அஸ்வத்தாமன், இன்னொன்னு மதவாதிகளிடம் மண்டியிடாத கலீலியோ. ரெண்டும் பாருங்களேன், ஒன்னு ஆன்மீகம், இன்னொன்னு வந்து விஞ்ஞானம். அதாவது ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை பத்தி புத்தகம் எழுதுறது ரொம்ப எளிமையான விஷயம். ஆன்மீகத்தை பத்தியும் சரி விஞ்ஞானம் சார்ந்த புத்தகத்தையும் எழுதுறதுக்கு அவர் நடுநிலையோட மனமா இருக்காரு. அதாவது ஆன்மீகமும் இல்லாம ஒரு சாராரா இல்லாம இரு சாராரா அவர் பகுத்து பார்த்து எழுதிருக்காரு. இதுவே பெரிய விஷயம். உண்மையிலே இதுக்கு யாருக்கு நன்றி சொல்லணும்னா அவருடைய துணைவியார் பிரதிபா மேடத்துக்கு தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இவ்வளவு தூரம் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, டைமிங் கொடுத்து. ஏன்னா ஜென்ஸ் வெளில போயிட்டுருவாங்க, வேலை செய்யறவங்களுக்கு டைம் கொடுத்து இவ்வளவு தூரம் பண்ணும்போது அதனாலதான் அவரால் ஒரு சாதனைகள் பண்ண முடியுது. அவங்க ஃபேமிலிக்கு நன்றி சொல்றேன். அதாவது சார் வந்து இந்த அஸ்வத்தாமன் பத்தி எழுதும்போது ஆன்மீகம், அமானுஷ்யம், சித்தர்களை பத்தி எழுதுறது எல்லாரும் எல்லா புக்கையும் எழுத முடியாது. நீங்க வந்து ஒரு வரலாறு புத்தகங்கள் எழுதலாம், கிரைம் எழுதலாம், சமூக நாவல் எழுதலாம், ஒரு நகைச்சுவை எழுதலாம். ஆனா ஆன்மீகம், அமானுஷம், சித்தர்களை பத்தி எல்லாராலும் எழுத முடியாது. அதுக்கு ஒரு பிராப்தம் வேணும், சித்தர்களுடைய அனுமதி இருந்தால் தான் வேணும். இதெல்லாம் வந்து நான் சொல்றது ரொம்ப சின்ன விஷயங்கள். இதெல்லாம் எழுத்தாளர் சந்திரசேகர் அண்ணா அவர் நிறைய விஷயம் அவர் தெரியும். நான் அதில் துளியளவு தான் சொல்றேன், கம்மியாக சொல்றேன். ஸோ இந்த இரண்டு புத்தகங்களுமே வந்து இரண்டு வகையானது. ஸோ மகாபாரதத்தை எந்த அளவுக்கு ஜெயமோகன் சார் எழுத்தாளர் அவர் வந்து எழுதியிருக்காரு, வெண்முரசை தொடர்ந்து எழுதிட்டு வர்றாரு நினைக்கிறேன் ஒவ்வொரு கேரக்டரை பத்தி. ஸோ அவர் எந்த அளவுக்கு இந்த புத்தகத்தை பத்தி, அதுவும் குறிப்பா எல்லாருமே கர்ணனை பத்தி எழுதலாம். கர்ணனை எழுதுவாங்க, சகுனி எழுதுவாங்க, கிருஷ்ணன் எழுதுவாங்க. அஸ்வத்தாம அப்படிங்கிற பேரே ஒரு சில பேருக்கு தான் தெரியும். ஸோ அந்த ஒரு பேரை வச்சுட்டு ஒரு கேரக்டர் உருவாக்கி அது ஒரு 400 பக்கம் ஒரு புத்தகமா எழுதுனா எந்த அளவுக்கு அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணுவார் அப்படிங்கிறத நான் சிந்திச்சு பார்க்குறேன். ஸோ இப்போ எனக்கு வந்திருக்கிறதெல்லாம் சும்மா நம்ம ஃபார்மாலிட்டிக்கு வந்திருக்கிறதும் கிடையாது. எல்லாருமே ஒரு ஆத்மார்த்தமா வந்திருக்கீங்க. அவருக்கு எல்லாருக்கும் மரியாதை பண்றதுக்காக வந்திருக்கீங்க. அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா கிளைமேட் வந்து மழை வர்றதுக்கு இந்த கிளைமேட்டையும் தாண்டி போர் அடிக்காம நினைக்கிறேன். ஆக்சுவலாக போர்லாம் தாண்டி இவ்வளோதான் வந்து உட்காந்துருக்கிறதே பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். அதுக்கே உங்க எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லணும். இந்த வாய்ப்பு கொடுத்த குமரன் சார் நன்றி சொல்லணும். அதே மாதிரி கலீலியோ பத்தி எழுதியிருக்காரு, அவரே சொல்லிட்டாரு. பார்த்தீங்கன்னா கலீலியோ மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, அவரை பத்தி ஆய்வு பண்ணி எழுதுறது பெரிய விஷயம். ஸோ இவ்வளோ பெரிய அவருடைய எழுத்து பணி தொடர்ந்து நிறைய அவர் எழுதுன்னு ஆசைப்படுறேன். அதெல்லாம் என்னுடைய நண்பர் மோ ரவீந்தர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எழுதிட்டு இருக்காரு. டிகேல சமூக நவம், கிரைல் நவம்ல பத்தி நிறைய எழுதிட்டு இருக்காரு. அவருடைய படைப்புகளும் வந்து மிகப்பெரிய பேசப்படும் நினைக்கிறேன். நான் ஒரு சில புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன் டிகேல. அஸ்தநாகன், நான் இச்சாதாரி பாம்புகள் பத்தி ஆராய்ச்சி பண்ணி அந்த மாதிரி எழுதியிருக்கேன். அஸ்தநாகன் ஜீவ சமாதி அடைந்த பாம்புகள்னு சொல்லி இன்னமும் தேனி மாவட்டத்துல இருக்கு ஸ்பெசிமன் மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த நான் புத்தக மோகினு புக் எழுதியிருக்கேன். Digital heroin, mobile phone use பண்றாங்கல்ல, அதோடைய தீமைகள், ஃபுட் அவேர்னஸ், சைக்காலஜிக்கல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டிகேக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம். டிகே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ எங்களெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், இதுதான் நான் எதிர்பார்க்குறேன். பாலகங்காதர் சார் வந்து தொடர்ந்து நிறைய நூல்கள் எழுதி டிகேக்கு பெருமை சேர்க்கணும். அது நீங்களாம் ஆதரவு தரணும். அனைவருக்கும் நன்றி.